சத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் வணக்கம் மூன்றாம் திகதி ஆடி மாதம் இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தர முயந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ஜெயவீர சிங்கம் குணசீலன் பிறந்த இடம் நெல்லியடி திருமதி குணசீலன் கோமதி பிறந்த இடம் கரவெட்டி வாழுமிடம் சுவிஸ் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி சத்து தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் தமிழீழ தேசத்து மக்கள் கல்வியும் உணவுகளும் உங்களது அருளால் கிடைக்கின்றதே எங்களது பணியும் தொடர்கின்றதே எங்களது பணியும் தொடர்கின்றது புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களை நாங்கள் மறப்போமா நிறைவேற்றும் எங்கள் மக்கள் வாழ உதவும் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும் உங்களது ஒவ்வொரு பணத்தையும் தான் உரியவரிடத்தில் கொண்டு சேர்க்கும் உரியவரிடத்தில் கொண்டு சேர்க்கும் பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா உங்களையே நாங்கள் போமா என்றும்ளைைய நாங்கள் மறப்போமா